வணக்கம். எப்பொருள் எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
வணக்கம் வணக்கம்.
எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. விண்வெளியிலிருந்து உடம்புக்கு சக்தி வருவது என்பதை பற்றி நான் பேசிக்கிட்டே இருக்கோம். அதனாலதான் இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா மருத்துவ ஆய்வறிக்கை உட்பட வேண்டும்.
ஆ.
அதாவது மருத்துவ ஆய்வறிக்கை என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாதாரண மெடிக்கல் ரிப்போர்ட், வெள்ளைக்காரனுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அது ரத்தமும் சிறுநீர்ல என்ன இருக்குன்னு சொல்லுமே தவிர உடலை பற்றிலாம் சொல்லாது.
ம். ஆ.
சரியா? உடலை பற்றி சொல்வது மனம்தான் உடலை பற்றி சொல்லும்.
ம்.
இப்ப வயிற்று வலினா வயிற்று வலி அப்படின்னு ஏதோ தலைவலி, வயிற்று வலி, காய்ச்சல் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நேரா ரத்தத்தை செக் பண்ணோம்னா ரத்தத்துல என்னென்ன உப்பு இருக்குதுன்னு சொல்லுவானே தவிர உனக்கு தலையில கட்டி இருக்கு, காலில் கட்டி இருக்கு அப்படின்னு ரத்தத்துல சொல்லாது.
ஆ.
ரத்தத்துல சொல்லாது,
எதுவும் சொல்லாது. ம்.
எதுவும் சொல்லாது. நீ தான் சொல்லணும், எனக்கு வயிற்று வலிக்குது, தலை வலிக்குது அப்படின்னு சொன்னா, அப்போ இந்த ரத்தத்தை பார்த்து இது ரத்தம் என்பது அது ஒரு பிரிவு, அவ்வளவுதான். அதுல அதுல பார்த்து ஏமாந்துருவாங்க.
ம்.
ஆனா நாம என்ன பண்ணோம்னா ரெண்டையும் செக் பண்றோம். நீங்க வாய் வழியாகவும் நீங்க மன உடம்பு என்ன இருக்கு, நல்லா தூக்கம் வருதா, நல்லா சாப்பிடுறியா, நல்லா ஒண்ணுக்கு போறியா, எதாவது சாப்பிட்டா ஜீரணமாகுதா, ஒழுங்கா குழந்தை பெத்துக்கிறியா, ஒழுங்கா விந்து உற்பத்தி ஆகுதா, ஒழுங்கா உடல் உறவு கொள்றாயா, உனக்கு குழந்தை வேணும்னா பெத்துக்கலாமா, இப்படி எல்லாம் இதுல இருக்குது. இதுல இதெல்லாம்
இருக்கு.
இதெல்லாம் ரத்தத்துல சொல்லாது. அதனாலதான் இது ரெண்டு வடிவம் நேரிலேயே பேச வைக்கிறது.
ம்.
அப்ப நேர்ல பேசும் பொழுது உன் உடம்புல என்ன மாற்றம் நடக்கிறது, என்னென்ன மாதிரி பிரச்சனை இருந்தது, என்னென்ன குறையுதுங்க நேர்ல நீங்க சொல்றீங்க. இது வந்து மெடிக்கல் ரிப்போர்ட்ல வராது. மெடிக்கல் ரிப்போர்ட்ல, பிளட் ரிப்போர்ட்ல வராது.
வராது.
அங்கதான் ஏமாறுறாங்க எல்லாருமே. அங்கதான்
எல்லாரும் ஏமாந்துடுறாங்க.
100க்கு 100 பேர் அங்க ஏமாந்துருவாங்க. 100க்கு 100 பேர்.
அங்கதான் ஏமாறுறோம். ரத்தம் சுத்தமா இருக்கு, ரத்தம் நல்லா இருக்கு, சரி இது இருக்கு, கொலஸ்ட்ரால் மட்டும் கம்மியா இருக்கு, ஜாஸ்தியா இருக்கு, இதுக்கு இந்த மாத்திரை தரேன்னு சொல்லிடுறேன்.
ஆனா இப்ப நீங்க ஆ ஆ ஆ அப்ப ஆனா இங்க
அதை தான் நான் இவ்வளவு நாள் ட்ரீட்மெண்ட் அப்படி தான் பாக்குறேன்.
இதுதான் முட்டை. இப்ப என்ன சொல்றீங்க? இல்ல அது அது இருக்கட்டும், அது வந்து மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது கூடுது, என்னென்ன பிரச்சனைகள் குறையுது, எனக்கு வெரிகோஸ் வெயின் இருக்குது, இந்த இடத்துல புண்ணு இருக்குதுன்னு ரிப்போர்ட் சொல்லாது.
ஆ.
புரியுதா?
அது சொல்றது.
இப்ப புரியுதா என்ன? அப்ப என்ன பண்றோம்னா, ஆனா சரி, இப்ப இந்த வெரிகோஸ் வெயின் நல்லா குறைக்கணும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு உலகத்துல மருந்தே கிடையாது. உலகத்துல
மருந்தே இல்லை, ஆப்ரேஷன் தான் பண்ணணுன்ற.
கண்டுபிடிக்க முடியும். மருந்தே இல்லாதப்ப ஆபரேஷன் எதுக்கு?
ஆ.
குணமாக்க முடியாததுக்கு எதுக்கு ஆபரேஷன்?
ஆஹா. அவங்க ஏதோ இன்ஜெக்ஷன் மூலியமா எடுக்கிற, இன்ஜெக்ஷன் மூலியமா போட்டு ரத்தத்தை எடுக்கிறேன்றாங்க வெளியே அப்படின்னு தான் சொல்லுங்க.
குண
கெட்டு போன ரத்தத்தை அவங்க சொல்றது டாக்டர்.
நோய் அதாங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நோய் வந்தால் குணமாக்க முடியாதுன்னு மருத்துவம் சொல்லுகிறது.
ஆஹா.
அவ்வளவுதான். நோய் வந்தா குணமாக்குவான், அது நல்லாகும். அது வந்து அது அது பார்த்து எல்லாரும் நல்லா இருப்பாங்க.
ம்.
அது அப்படியே அடுத்தடுத்து எல்லாம் நிறைய நல்லா இருப்பாங்கல்ல.
ஏன் நல்லா ஆகல? அது அறுத்து அறுத்து
நல்லா ஆகலை.
ஏன் நல்லா ஆகல?
அதுதான் ரத்தத்துல அவங்க கண்டுபிடிச்சு சொன்னது நல்லா ஆகலை. அது மருந்து இல்லைன்னு தான் அர்த்தம் ஆகுது இப்போ.
அதுக்கு மட்டுமா மருந்து இல்லை? எது எதுக்கு மருந்து இல்லை தெரியுமா? சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. ரெண்டு மூணு நோய், ரெண்டு மூணு நோய் சொல்லுங்க. எது எதுக்கு ரெண்டு மூணு நோய் சொல்லுங்க, எது எதுக்கு மருந்து இல்லை?
கேன்சருக்கு மருந்து கிடையாது.
சரி,
இப்ப நீங்க சொன்ன பிறகு வெரிகோஸுக்கு மருந்து இல்லை.
அப்புறம்
ஹார்ட் அட்டாக்குக்கு மருந்து இல்லை. ஆனா இருக்குதுன்றாங்க, அதுக்கு உண்மையாலேயுமே மருந்து கிடையாது ஹார்ட் அட்டாக்கு.
ரைட், உண்மை உண்மை, அற்புதம் அற்புதம்.
இருதய நோய்க்கு
ம். அதில் ஒரு நடு இப்படின்னா சாக வேண்டியது.
இது
அடுத்தது
ஜுரத்துக்கு மருந்து இல்லை. இவங்க சொல்ற பிரகாரம் ஜுரத்துக்கு மருந்தே கிடையாது.
அப்புறம் இதுக்கு இதுக்கு இதுக்கு
ஜுரம்னு வந்தா மருந்தே இல்லை. சளிக்கு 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 மருந்து இல்லை.
அப்புறம் உள்ள வேற என்னென்ன பிரச்சனை வருது? உள்ள மனிதனுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது? எத்தனை பேர் வைத்தியத்துக்கு போறாங்க?
அதே கிட்னிக்கு கிட்னிக்கு இல்லை.
அதுக்கு வைத்தியம் கிடையாது. அப்புறம் அப்புறம் அடுத்தது
அப்புறம் கட்டி இருக்குதுன்றாங்களா அரணேசன், அதுக்கு குடல்ல, அதுக்கு மருந்து இல்லை.
இது இப்படி சொல்லிட்டே போனோம்னா 1,00,000 நோய் வரும். எதுக்கும் மருந்து கிடையாது. இல்லை, புரியுதா? அப்ப எப்படி உங்களை கோமாளியாக்கி இருக்கான் பாருங்க, எப்படி உங்களை.
கோமாளியே தான் இவ்வளவு நாள் கோமாளியை வச்சு இப்போ கோமாளியே தான் வச்சுன்னுக்கிறாங்க உலகத்தை. என்ன மட்டும் இல்லை, உலக மக்களையவே அப்படிதான் ஏமாத்துறாங்க.
சரி, இப்ப எப்படி உங்களுக்கு குணமாயிட்டு வருது? இப்ப புரியுதா இல்லையா? இப்ப மன ரீதியா இப்ப நம்ம ரேடியோ நேரடியா பேசுறோம். இப்ப கோமாளி ஆயிட்டீங்க, எல்லாம் கோமாளியா வச்சிருக்காங்கன்னா அது அவனுடைய கண்டுபிடிப்பு அப்படித்தான் இருக்கு.
ஆ ஆ
அவனுடைய கண்டுபிடிப்பு வந்து நம்ம நாட்டுக்கு பொருத்தி பார்க்கறது, நம்ம பழக்க வழக்கம் என்பது. இப்ப உங்க பழக்க வழக்கத்தை மாத்திட்டீங்க, எல்லாமே சரியாயிட்டு வருது, மெல்ல மெல்ல சரியாயிட்டு வருது.
மெல்ல மெல்ல இப்ப சரியாயிட்டு வருது. ஆமா, உண்மைதான் அது.
அப்ப இது வந்து எப்படிங்க மன ரீதியா சொல்றீங்க? அப்ப உடம்புல நான் சொல்றேன், உடம்புல எல்லா பாகங்களும் சரியாய் கொண்டு வருகிறது.
ம்.
நோய் குணமாக்குறது இல்ல, எல்லா உறுப்புல இருக்கிற அந்த சளியும் நச்சுத்தன்மையும் கரைச்சி வெளியே எடுக்கிறோம். என்னது?
கரைச்சி வெளியே எடுக்கிறோம்.
நாங்க ஒண்ணு சர்க்கரை நோய்க்கு மருத்துவம் பார்க்கல, புற்றுநோய்க்கு மருத்துவம் பார்க்கல, வெரிகோஸ் வெயினுக்கு மருத்துவம் பார்க்கல. அந்த 12 அமைப்பிலும் அடைக்கப்பட்டிருக்கிற சளியையும் நச்சுத்தன்மையும் கரைத்து மெல்ல மெல்ல வெளியெடுக்கிறோம்.
ம்.
சளி, நச்சுத்தன்மை, டாக்ஸின், நகடி என்ற டாக்ஸின், நகடினா சளி, சளி, சளியும் நச்சுத்தன்மையும் உள்ளே இருக்கிற அடப்புகள்.
ம். சரி.
இப்ப உங்க கருவி இயங்க மாட்டேங்குது. இப்ப முழங்காடு கீழே இயங்கலன்னு வச்சுக்கோங்க, அங்க என்ன பண்ணுதுன்னா சளியும் நச்சுத்தன்மையும் அடைச்சிருக்குது, அடைச்சிருக்குது.
ஆ.
அந்த கேப், அந்த அந்த குழாய் அடைச்சிருச்சு, குழாய.
அடைச்சிட்டு பிளாக் பண்ணிட்டுக்குது, அடைச்சிட்டு இருக்கு.
இந்த மாதிரி எங்கெங்க குழாய்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் அடைச்சிரும். இது என்ன பண்ணுவா?
ம்.
ரத்தத்தை மட்டும் சோதனை பண்றது, ரத்தத்தை மட்டும்
சோதனை பண்றோம்.
ஒரு சொட்டு ரத்தம் எடுக்க வேண்டியது சோதனை பண்ணிட்டு அவனுக்கு இல்லைன்றது. சிறுநீர் ஒரு எம்எல் எடுத்துக்க வேண்டியது, ஒரு எம்எல் பார்த்துட்டு இல்லை ஒண்ணு இல்லை.
ம்.
என்னடா டேய், உடம்பு பூராம அடப்பட்டு கிட முண்டம்.
<laughs> ஆ.
ஒரு டிராப் எடுத்துட்டு 1000 ரூபாய் வாங்கிக்க வேண்டியது. ஒரு டிராப் எடுத்துட்டு 1000 ரூபாய் வாங்கிட்டு செக் பண்ணிட்டு 1000 ரூபாய் போச்சு தலையில கட்டி, 1000 ரூபாய் கொடு. சில பேருக்கு 3000 வாங்கி, சில பேருக்கு 5000 வாங்கி, சில பேருக்கு 10,000.
ம்.
ஒரு டிராப்ல என்னடா தெரிய அருகட்ட முண்டமே. காரணம், அவன் வந்து இந்த புலன்களையும் பகுத்தறிவையும் தாண்டி மனதுக்கு போறதே இல்லை.
ம். ம்.
மனதுக்கு
போனதே இல்ல. போக முடியாது அவங்க.
இல்ல. இப்ப நான் என்ன சொல்ல, மனதின்படி போகாதே, உடம்பை சுத்தமாகிற உணவை சாப்பிடு.
ம்.
மனதின்படி போகாத அறிவின். இப்ப என்ன சொல்றோம்னா, இந்த இடத்துல வந்து மனது பக்கம் போகாது, நல்லாகிற வரைக்கும் மனது பக்கம் போகாது, அறிவு பக்கம் போ.
ம்.
நல்லானதுக்கு அப்புறம் நம்ம பாத்துக்கலாம்.
ம்.
இப்ப தற்காலிகமா மனம் சொல்றதுல கேட்கறது இல்ல.
ஓகே.
மனம் சொல்றதெல்லாம் தற்காலிகமா.
ம்.
தற்காலிகமா என்ன பண்றான், டெம்பரரியா மனம் சொல்றதை கேட்காம உடம்பு நல்லாகிற வழி பார்த்துட்டு இருக்கிறான்.
ம்.
சரியா?
அவ்வளவுதான். அதுதான்.
இப்ப அவன் என்ன சொல்றான்னா, என்னமோ தின்னுக்க மருந்து சாப்பிட்டுக்க, என்னமோ தின்னுக்க மருந்து சாப்பிட்டுக்க, என்னமோ தின்னுக்க மருந்து சாப்பிட்டுக்க, சாகர வரைக்கும் வா, சாகர வரைக்கும் வா, சாகர வரைக்கும் வா.
ஆ.
சொல்லும் பொழுது
நான் அதுதான் டாக்டர் சொல்றது.
அவன் சொல்லுங்க,
டாக்டர் சொல்றது.
விவரமா தான் சொல்றான். நீ சாகர வரைக்கும் எங்கிட்ட வந்துட்டு தான் இருக்கணும். நாளைக்கு சாகரே, இப்ப வந்துட்டு போய் செத்து போயிரு.
ஆ. ஆ. <laughs>
நாளைக்கு சாக போறியாடா, அதை பத்தி கவலை வேண்டாம். இப்ப வந்து பணத்தை கொடுத்துட்டு மருந்து வாங்கிட்டு போடா,
துட்டு கொடு. காச கொடுத்துட்டு மருந்து வாங்கிட்டு.
அவ்வளவுதான். இப்ப அப்ப இது எப்ப ஏற்பட்ட மானங்கெட்ட மருத்துவம்னு பாருங்க.
ம்.
சரி, இப்ப அவசரத்துக்கு ஒரு அடிபட்டுருச்சா, இப்ப திடீர்னு கை முறிஞ்சு போச்சு, நசுங்கிருச்சா, அப்ப அவசரத்துக்கு ஒட்ட வைக்கிறதுக்கு கேசுவாலிட்டி, அவசரத்துக்கு தான் வெளியில இருக்கிற பிரச்சனைக்கு தான் அறுவை சிகிச்சை பண்ணி ஒட்ட வைக்கலாமே தவிர உள்ளே இருக்கிற உள்ள இது வந்து உள்ள குற்றம், உள்ளேயே குற்றமாயி போச்சு, உள்ளேயே
குற்றம்.
உள்ளேயே ஃபால்ட் ஆயிடுச்சு.
உள் குற்றம்.
உள்குற்றம், இன்டர்னல் ஃபால்ட், உள்ளேயே ஃபால்ட் ஆயிடுச்சு.
ஆ.
அதாவது காங்கிரீட் செவுத்துல கிராக் இருந்தா பரவாயில்ல, மிக்சிங்கே தப்பாயிடுச்சு. என்னது காங்கிரீட் மிக்சிங்கே தப்பு,
மிக்சிங்கு தப்பு.
மிக்சிங்கே தப்பாச்சு.
<laughs>
டப்புக்கு டப்புன்னு கல்டு கல்டு கீழ விழுந்துட்டே இருக்குது. இவன் நினைக்கிறான் கிராக் ஆயிடுச்சு, கிராக் ஆயிடுச்சு. அவன் இன்ஜினியர் சொல்லிட்டு இல்லடா மவனே மிக்சிங்கே தப்புடாங்கிறான்.
<laughs>
அப்படித்தான் 4 நாள்ல பாலமா உடஞ்சிட்டு போறது. 4 நாள்ல பாலம். எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 10 கோடி 20 கோடி கட்டுவானுங்க.
ஆ.
கரெக்டா ஒரே மாசம் தண்ணி வந்துச்சுன்னா மொத்தம் 15 கோடி காலி டைன்னு போயே போயிரு.
கா <laughs>
இப்படித்தான் வெள்ளைக்காரன் கட்டுறதுல 100 வருஷம் 200 வருஷம் நிக்குது, 100 வருஷமா நிக்குது அந்த பாலம்.
அ. ஆ.
பழைய கல்லு பாலம்னா பழைய கல்லுல கட்டியிருப்பாங்க.
ஆ.
இன்னும் எங்க ஊர்ல 2-3 பாலம் இருக்கு ஆத்துல.
கல்லு.
அதுல அந்த அதை வேடிக்கை பார்த்தா பூரா பூரா கல்லு.
கல்லுக்கு கல்லானை. ம்.
இவ்வளவு உயரத்துல கல்லு கட்டியிருக்கான், கல்லு அந்தெல்லாம் அப்படியே இருக்கு. அது மாதிரி இரும்பு பாலம், கருடர், இரும்பு கருடர்.
ம். ம்.
அது வந்து 100 வருஷம் இருக்குது.
ம்.
பக்கத்தால அப்பதான் புதுசா கட்டியிருக்காங்க, அது புடுங்கிட்டு போயிடுச்சு. கேட்டா 1000 கோடிங்கிறான்.
<laughs>
அடா, அடா, அடா. அப்புறம் சிரிப்பா, மிக்சிங்கே தப்புடா. என்னது மிக்சிங்?
மிக்சிங்கே தப்பு. துட்டு சம்பாதனை பண்றதுக்கு கட்டுனாங்க.
100 கோடி போட்டோம்னா அவன் 100 கோடியில பாலை எஸ்டிமேட் போட்டா இவன் 5 கோடியில கட்ட சொல்றான். டேய், அதெல்லாம் கிடையாது, 5 கோடியில கட்டுறான்.
அ. <laughs>
95 கோடி போயிடுது. என்னது?
95 கோடி.
அவன் என்ன பண்றான், மணல்ல கட்டி விட்டு போயிடுறான். சரி என்னடா வம்பு, மணல்ல கட்டி மணல்ல கொஞ்சம் போட்டு 1க்கு 8 10 12 போட்டு சும்மா பேருக்கு சிமெண்ட்டை போட்டு அந்த திறக்கிற அன்னைக்கு திறக்கிற அன்னைக்கு இந்த பாலம் நின்னா சரி, திறக்கிற அன்னைக்கு ரைட்.
<laughs> ம். ம். பாலன். ம்.
அப்ப மேக்கப் பண்ணிடுவாங்க. அன்னைக்குல மேக்கப் கேப் பண்ணி மேக்கப் பண்ணிருப்பாங்க.
மேக்கப்.
இதுதான் இது எதுக்கு சொல்றேன்னா, இதுதான் வெள்ளைக்காரனுடைய சிஸ்டம்.
ம்.
இதுதான் அவன் தெளிவா சொல்றான். அவன் என்ன சொல்றான்னா, மெடிக்கல் மருத்துவ அமைப்பு என்ன சொல்றான்னா, 51 வகையான நோய்களுக்கு மருந்துகள் மாத்திரைகள் கண்டுபிடிக்கவில்லை அப்படின்ட்டான். வெளியே முடிஞ்சு போச்சு. அது இன்டர்னல் ப்ராப்ளம்.
ம்.
இன்டர்னல் உள்ளே இருக்கிற பிரச்சனைக்கு 51 வகை நோய்களுக்கு மருந்துகள் மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட முடியாது.
ம். இல்ல. கண்டே புடிக்க முடியாது.
முடியாது டிக்ளேர் பண்ணி சட்டத்திலே எழுதியாச்சு. சட்டத்திலே
எழுதியாச்சு.
மெடிக்கல் ஆக்ட் பேரு மெடிக்கல் ஆக்ட்னு பேரு. என்னது? Medical British medical act, British medical act. அதாவது பிரிட்டிஷ் மருத்துவத்தின் சட்டத்தில், மருத்துவ சட்டத்தில் 51 வகையான கொடிய நோய்களுக்கு மருந்து மாத்திரைகள் இல்லை.
ம்.
சரி, அப்படின்னா எதுக்கு மருந்து மாத்திரை கொடுக்கணும்? அது சப்ரஸ் பண்ணி வைக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு அழுத்தி வைப்புமே தவிர நோயாக்குற தன்மை மருந்துகள் மாத்திரைக்கு இல்லைன்னு டிக்ளேர் பண்ணி வச்சு. என்னது
நோய்க்கு கிளியர் பண்றதுக்கு மருந்து கிடையாது.
டிக்ளேர் சட்டத்துல இருக்கு.
கிளியர்
மெடிக்கல் இந்த மாதிரி மெடிக்கல் புத்தகத்துல, பிரிட்டிஷ் மெடிக்கல் புத்தகத்துல இருக்கு. என்னது
மெடிக்கல் புத்தகத்திலே
மெடிக்கல் லா என்ன சொல்லுவாங்க? மெடிக்கல் லாவ்லயே இருக்கு. மெடிக்கல் லாவ்லயே. இப்ப புரியுதா?
இருக்கு. ம்.
இப்ப ஒரு ஒரு ஆர்குமெண்ட் பண்ண ஒரு
இதெல்லாம் டாக்டருங்களுக்கு எப்படிங்க இவங்கெல்லாம் டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க? இவங்களுக்கு பட்டத்தை கொடுத்து ஏமாத்துறாங்க இல்லைங்களா?
அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா சப்ரஸ் பண்றதுக்கு தான். இல்ல மெடிக்கல் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பிரிட்டிஷ் மெடிக்கல் சயின்ஸ் என்ன சொல்றதுன்னா, அந்த அந்த துன்பத்துக்கு 2 நாள் தள்ளி வைப்பதற்கு சப்ரஸ் பண்றதுக்கு தான் மருந்துன்னு தெளிவா சொல்றான். அழுத்தி வைக்க, ஒரு நாளைக்கு அழுத்தி வைக்கிறதுக்கு, அவ்வளவுதான். பேட்ச் ஒர்க். என்னது பேட்ச் ஒர்க்?
ம்.
பேட்ச் ஒர்க் அவ்வளவுதான். அந்த ஒரு மணி நேரத்துக்கு தப்பிச்சு போறதுக்கு என்னது டெம்பரரி.
ஒரு மணி நேரம் தப்பிச்சு. ம்.
அப்படித்தான் மருந்தே, அதுக்கு தான் மருந்தே கொடுக்குறோம். அதுக்கு தான்
மருந்தே கொடுக்குறாங்க.
காய்ச்சலா அதை பத்தி கவலைப்படாத. எந்த அது வந்து அது அது நிமோனியா காய்ச்சலா, புற்றுநோய் காய்ச்சலா, சளி காய்ச்சலா, ஆயிரம் உள்ள சக்கரை காய்ச்சலா, அப்புறம் வாத நோய் காய்ச்சல், எத்தனையோ நோய்களுக்கு காய்ச்சல் வருது. எதா இருந்தாலும் ஒரு மாத்திரையை போடுற, அவ்வளவுதான். போடு, 100 ரூபாய்க்கு கூட ஓடு.
ம்.
அந்த ஒரு மணி நேரத்துல அந்த காய்ச்சல் நிற்கும். ஒரு மணி நேரத்துல
காய்ச்சல் நின்னுடுது.
ஆனால் காய்ச்சல் நிக்கல, அது கட்டி வச்சிருக்கிற அந்த ஒரு மணி நேரத்துக்கு அவனுக்கு தெரியும். அங்க விட்டு வெளியே போ, ஒரு நாளைக்கு தெரியக்கூடாதுங்க இருக்க வாயை மூடுறதுக்காக ஒரு நாளைக்கு கட்டி விட்டுட்டு போயிடுறான். முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த வீரியம், அந்த மருந்து என்ன பண்ணும்னா, உடம்பு என்ன பண்ணும்னா, சிறுநீர் வழியாக மலத்தின் வழியாக பிரிச்சு விட்டுரும்.
ஆ.
ம்.
அது வெளியே போயிரு. எது? அந்த மருந்தை பூரா உடம்பு வெளியே தள்ளி விட்டுரும். மருந்தை பூரா
வெளியே தள்ளி விட்டுரும்.
அப்ப என்ன மறுபடியும் என்ன ஆகும்?
மறுபடியும் கிளம்புது அது.
இப்ப புரியுதா?
காய வியாதி.
அப்ப நீ திருப்பி நீ எங்க போற? ஆஸ்பத்திரிக்கு போற. திருப்பி
ஹாஸ்பிட்டல் போயிட்டு சார் நேற்று போட்டு பண்ணால் நல்லா இருந்துச்சு, 2 நாள் நல்லா இருந்துச்சு, மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி வா மறுபடியும் ஒரு ஊசி போடுன்றாரு.
போடு, 1000 ரூபாய் கட்டு. ஓ, இப்ப புரியுதா?
ம்.
இது வந்து அவன் அந்த டாக்டர் பண்றது இல்லை, சட்டமே அப்படிதான் சொல்லுது.
ஆ.
அப்ப அதை அந்த சட்டத்தை படிச்சுட்டு தான் உன்னை வாடா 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 வந்துட்ட ஊசி போடுற வந்து போடா அப்படிதான். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இதுதான் அந்த மருத்துவ சட்டம் சொல்லுது.
ம்.
அதனால வந்து அவன் கூப்பிடுறா நீ போறேன்னா நீ ரெண்ட கடைசியில உன்னை அப்புறம் கடைசியில அந்த மருந்தை போட்டு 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 என்ன ஆகுன்னா அந்த மருந்தே என்ன ஆகுதுன்னா பல்வே உள்ளே தங்கிரும்.
ம்.
உள்ள போய் மரம் கொஞ்சம் கொஞ்சம் பாதி பாதி வெளியே போகும், பாதி சிறுநீர்ல போகும், பாதி மலத்துல போகும், பாதியில வாந்தியில போகும். மிச்சமெல்லாம் என்ன தெரியுமா? மரபணு உழவே சேர்ந்துரும். உள்ள இருக்க மரபணு டிஎன்ஏலவே பூந்துரும். என்னது?
டிஎன்ஏல போய் பூந்துடுது.
பூந்துரும். இங்க பாதி வெளியே போயிடும். ஆனா இந்த மரபணு என்ன பண்ணா அங்க அந்த கெமிக்கலை வாங்கி வாங்கி பயங்கர நோயா மாறிடும். என்னது?
பயங்கரமான நோய்.
எப்ப வரும் தெரியுமா? இன்னைக்கு வராது, அது 5 வருஷம் கழிச்சு மறுபடியும் வரும். <laughs> புரியுதா?
ம்.
இன்னைக்கு போட்ட ஊசி, இன்னைக்கு போட்ட நாள் தொடர்ந்து போட்ட ஊசி, 10 நாளைக்கு போட்ட ஊசி, 5 நாளைக்கு போட்ட ஊசியில என்ன அப்ப தெரியாம ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு மறுபடியும் டைன்னு வேற நோயா மாறிடும். என்னது?
வேற நோயா மாறுது.
மறுபடியும் டாக்டர் வர சொல்லி மறுபடியும் ஊசி போடு ஊசி போடுன்னு சொல்லிட்டு உனக்கு ஒன்னே போடுவான். புரியுதா?
ம்.
இதுதான் மருத்துவம் சொல்லுகிறது. ஏன்னா மருந்தினால், ஏன்னா சுத்தத்தினால் தான் தப்பிக்க வேண்டும்னு இயற்கை விரும்புகிறது. இந்த வெள்ளைக்கார விபச்சாரிகள் இயற்கை பத்தி தெரியாதனால உடம்பை பத்தி உள்ள என்ன நடக்குன்னு தெரியாம இந்த மருந்தை கண்டுபிடித்து தவறான வழியில் உலகத்தை வழி நடத்துகிறார்கள். அதனால அந்த தினம் ஆஸ்பத்திரியில போடம் போயிட்டே இருக்கும். புரியுதா? சரி, இப்ப அப்படி தூக்கி ஓரமா வச்சு பிரச்சனைக்கு வரும்.
ஆமா.
நாம என்ன பண்றோம்னா தின்னதெல்லாம் வெளியே இருக்கிறோம். தின்னதெல்லாம்.
வெளியே எடுக்கிறோம்.
ஆனா தின்னதுல எப்படி இருக்குன்னா, எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ புரியாத பொழுது அது பெரிய பிரச்சனையா தெரியுது. புரியாத பொழுது என்னடா இந்த நோய் தீர மாட்டேங்குதுன்னு பார்த்தா பெரிய ஒரு சின்ன ஒரு சுண்டெலி பெரிய யானை. என்னது? நீ ஒரு சுண்டெலி மாதிரி, பிரச்சனை யானை மாதிரி இருக்குது.
ஆ.
பிரச்சனை
யானை மாதிரி இருக்கு.
இங்க பாத்தீங்கன்னா ஒன்னையே சுண்டல் தாங்க முடியாத சாமி அப்படின்னு பயங்கர கற்பனை. இந்த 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 பிரச்சனை தீரும். இப்ப நாம என்ன பண்ண தெரியுமா? உன் பிரச்சனையை வந்து என்ன பண்ண, உன் பிரச்சனையை சுண்டெலியா மாத்தி வைத்தியத்தை யானை மாதிரி மாத்திரணும். வைத்தியத்தை
யானை மாதிரி மாத்துறோம்.
இப்ப அதுக்கு என்ன ஒரே வழினா, தூய்மையான தண்ணீரும் மருந்தடிக்காத நன்கு வேக வைத்த காய்கறிகளும் தான் யானை மாதிரி வருது. எப்படி?
யானை மாதிரி.
இது எவனுக்கும் தெரியாது, யாருக்கும்
தெரியல.
இப்ப தலைகளை மாத்தி நீ என்ன கணிக்கிற, நம்ம இந்த நோய் தீராது அவ்வளவுதான், நீ செத்தண்டா அப்படின்னு முடிவு பண்ணி போய் போய் நொந்து நூறாய் வந்துட்டீங்க. இப்ப என்ன பண்றோம்னா, இல்ல இப்ப பரிணாமத்துல சுத்தப்படுத்துறோம். அதுக்கு திருப்பி என்ன பண்ண, தலைகளை மாத்தி இப்ப அந்த நோயை சிறுசாக்கி வைத்தியத்தை பெருசாக்கிட்டோம். வைத்தியத்தை
பெருசாக்கிட்டேன்.
அது என்ன பண்ண, உணவு என்னன்னா தூய தண்ணீர் தான். தூய தண்ணீரும் நன்கு வேக வைத்த காய்கறி மட்டும். இந்த மருந்தடிக்காத காய். இங்கதான் தப்பு பண்றோம், எல்லாரும் தப்பு பண்றாங்க. கிடைக்குதோ கிடைக்கலையோ, கிடைக்குதோ கிடைக்கலையோ அதை பத்தி கவலை இல்லை.
மருந்தடிக்க காய்கறி.
இதுதான் ரூல். என்னது?
இதுதான் ரூல்.
ஆமா, தூய்மையான தண்ணீர் அது எனக்கு தெரியாது, மருந்தடிக்காத காய்கள் எனக்கு தெரியாது, இதை சாப்பிட்டா சீக்கிரம் இருக்கணும், அதுதான் கிடைக்குதா, சரி இருக்கிறத வச்சு காப்பாத்தலாம், அவ்வளவுதான். இருக்கிறத வச்சு. கேக்குதுங்களா? கட் ஆயிடுச்சு. அப்படின்னு பார்ப்போம்.